அனைவருக்கும் வணக்கம். எல்லாவற்றையும் அறிவியலோடு ஒப்பிட்டு பார்த்துதான் நம்புகின்ற காலம் இது. மார்கழி மாதம் முழுவதும் காலை நாலு மணிக்கு எழுந்து பஜனை வழிபாட்டில் இருப்பதும், மார்கழி மாதம் கார்த்திகை மாதம் சாமிக்கு மாலை போடுவதும் விரதம் இருப்பதும் அதனால் என்ன பலன்? மார்கழி கார்த்திகை மாதம் இரண்டு மாதங்கள் அதிக குளிரான மாதம். இந்த மாதங்களில் கணவன் மனைவி உடல் உறவில் ஈடுபடுவதால் உடல் பலகீனமாகும், நோய் தொற்று கிருமிகள் அதிகம் தாக்கும். அதனால் சாமிக்கு மாலை போட்டு விரதமிருந்து கோயிலுக்கு செல்லும் பழக்கம் உருவானது. குளிர்காலம் என்பதால் பசி எடுக்காது, ஜீரண சக்தி குறைவாக இருப்பதால் எளிதில் ஜீரணமாகாது. அதனால் விரதம் இருப்பது நல்லது. மார்கழி மாதம் அதிகம் குளிர் இருக்கும். இந்த மாதங்களில் ஆண்டுதோறும் அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு இறை வழிபாட்டில் ஈடுபடுபவர்கள் நோய் குறைந்து ஆயுள் நீடிக்கும். எப்படி? மனிதனுக்கு மரணத்தை தரக்கூடியது சளிதான். இதை சித்தர்கள் யமன் கோழை என்று கூறுகிறார்கள். அதிகாலை ரெண்டு மணி முதல் ஆறு மணி வரை நமது உடலில் சளி உற்பத்தியாகும் காலம். இந்த நேரங்களில் எழுந்து விடுவதால்
நுரையீரலில் சளி கட்டாமல் மலம் வழியாக வெளியாகி விடும். அதிகாலை எழுந்து இறை வழிபாட்டில் ஈடுபடுவதால் மனமும் உடலும் சுத்தமாகும்.
மார்கழி மாதம் காலை எழுந்து இறை வழிபாட்டில் இருப்பவர்கள் குளிரிலும் குளித்துவிட்டு பூஜையில் கலந்து கொள்கிறார்கள். குளிர்ந்த நீரில் குளிரான நேரத்தில் குளித்தால் சளிதானே பிடிக்க வேண்டும். இவர்களை சளி பிடிப்பதில்லை ஏன்? சளி உற்பத்தியாகும் நேரத்தில் எழுந்து நடமாடுவதால் நுரையீரலில் சளி கட்டுவதில்லை. அதனால் நோய் குறைந்து ஆயுள் நீட்டித்து வாழுகிறார்கள். இந்த இரண்டு மாதங்களில் அதிக உடல் உறவில் ஈடுபடுபவர்களுக்கும் அதிகாலை தூங்குபவர்களுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, ஆயுளும் குறைவு. எல்லாவற்றையும் மூட நம்பிக்கை என்று விட்டுவிட முடியாது. அதனுள் ஒளிந்திருக்கும் அறிவியல் உண்மையை அறிந்து உணர்ந்து நோயற்று வாழுங்கள். அனைவருக்கும் வணக்கம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.